Hello friends, welcome to Prabha'sTopicz. Prabhas டாபிக்ஸில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஒரு யோக முத்திரை பற்றி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக ஒரு வீடியோ கூட இதை பற்றி போட்டிருந்தேன். ஸோ அதை பற்றி நம்ம இப்போ பார்ட் டூ அதுதான், அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த புக்கு தான் விரல்கள் செய்யும் விந்தை அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு, கல்பனா தேவி அவங்க எழுதியிருக்கிறாங்க. இந்த புக்கில் இருந்து தான் நம்ம பார்க்குறோம். நானும் இதில் ரெண்டு மூணு முத்திரைகள்லாம் செஞ்சிட்ருக்கிறேன். அதை பற்றி தான் நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருந்தேன். இதில் பாருங்கள் எவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்கன்னு. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு முத்திரை, எத்தனை வகையான முத்திரைகள் இருக்குது அப்படின்னு காமிச்சிருக்கிறாங்க. இத்தனை வகையான மாதங்கி முத்திரை வரைக்கும் இருக்குது பாருங்க. வரிசையாக ஒவ்வொரு பெயின் நமக்கு இருக்கிற அத்தனை இதுக்கும் கழிவு நீக்க முத்திரை, அபான முத்திரை, பிராண முத்திரை, அந்த மாதிரி நிறைய வரிசையாக இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அதிகமாக லேடிஸ்க்கு அந்த மாதிரி அதிகமாக இந்த வயிற்று சம்மந்தமானதுக்கு, இல்லைன்னா அஞ்சலி முத்திரை, சுரபி முத்திரை, இந்த மாதிரி நிறைய முத்திரைகள் பற்றி கொடுத்துருக்குறாங்க. அவங்க எப்படி இதில் ஃபாலோ பண்ண சொல்லி கொடுத்துருக்குறாங்களோ அந்த மெத்தடில் நம்ம ஃபாலோ பண்ணோம்னாக்கா இது நல்லா கேட்கும். நிறைய பேரால் பார்த்தீங்கன்னாக்கா யோகாசனம் வந்து பண்ண முடியாது, பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இருக்காது அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக உட்காந்து பண்ணக்கூடிய ஒரு முத்திரை தான் இது. பத்து நிமிஷம் டெய்லி இதுக்காக ஒதுக்கினோம்னாக்கா ரொம்ப இதாக இருக்கும் நமக்கு. பாருங்க, நம்மளுடைய விரல்களுக்கும் நம்மளுடைய பிரபஞ்சத்துக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கா போட்டிருக்கிறாங்க. பாருங்க, முத்திரை பயிற்சியோட பொது விதிமுறைகள் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா எப்போதும் வந்து எந்த ஒரு இது செய்யறதுனாலும் காற்றோட்டமான ஒரு இடத்துல உட்காந்துருக்கணும். அதே மாதிரி டைரக்டாக தரையில் நம்ம உட்காரக்கூடாது, அதைத்தான் அதுலேயும் போட்டிருக்கிறாங்க. எந்த ஒரு முத்திரை செய்யும்போது நேரடியாக தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் மேட்டோ அல்லது ஏதோ ஒன்று விரிச்சிட்டு தான் உட்காரணும். ஏன்னா பூமியில் நம்மளுடைய இதுக்கும் நமக்கும் உடம்புக்கும் சம்மந்தம் இருக்குது. ஸோ அதனால் எந்த ஒரு இதுவும் வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி சொல்கிறாங்க. எந்த எது எதில் உட்காந்து செய்கிறதா இருந்தால் கூட இந்த முதுகு தண்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வச்சு தான் நம்ம பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது முத்திரைகளை பொறுத்த மட்டும் முடிஞ்ச வரைக்கும் எம்டி ஸ்டொமக்கில் பண்ணால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா எம்டி ஸ்டொமக்னா மார்னிங்கில் பண்ணலாம், அல்லது ஈவினிங்கில் வந்துட்டு இந்த நம்ம ஸ்நாக்ஸு காஃபி எல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டயத்துக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இதை வந்து டெய்லி ஒரு டென் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் டென் மினிட்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிங்கனாக்கா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் பண்ணி மேக்ஸிமம் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் செய்ய சொல்லுவாங்க, அதுக்கு மேலே இருக்காது. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணோம்னாக்கா ஈஸியாக இருக்கும்.
மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலராக செய்யணும். ஒரு தடவை வந்து ஒரு முத்திரை செஞ்சுட்டோ அல்லது ஒன் வீக் செஞ்சுட்டோ என்ன ரிசல்ட் கிடைக்கலன்னு நினைக்கக்கூடாது. பட் இது வந்து ரெகுலராக செஞ்சுட்டே இருந்தோம்னாக்கா அந்த பிரச்சனையே நமக்கு இல்லாமல் போயிடலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரை இல்லாமல் வாழணும், நம்ம இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக இருக்கணும்னு நிறைய பேருக்கு எண்ணங்கள் இருக்கும். பட் அதை எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த யோக முத்திரைகள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், ரொம்ப கை கொடுக்குன்னு கூட சொல்லுவேன். பர்சனலாக நானும் நிறைய முத்திரைகள் இதில் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த விஷயங்களை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நான் வந்து இந்த முத்திரைகளில் ஒரு சில காரணங்களுக்காக நான் வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு முத்திரை அப்படின்னாக்கா இந்த பிராண முத்திரை தான். பாருங்கள் எப்படி பிடிச்சிட்ருக்குறாங்கன்னு. இந்த மாதிரி நம்ம விரல்கள் இந்த மாதிரி வச்சு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு விரல்கள்லையும் இந்த மாதிரி செய்யணும். இந்த மூணு விரலும் ஜாயிண்டாகி நிற்கணும். அதுதான் இதில் வந்து முக்கியமானது. நம்மளுடைய மூணு விரல்கள் இருக்கு இல்லையா, இதோட ம ஜாயிண்ட் வந்து இதில் இப்படி இருக்கணும். ஆனால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு பண்ணோம்னாக்கா நமக்கு பேக் பெயின் அல்லது வயிறில் இருக்கிற தொந்தரவுகள் இதெல்லாம் வந்து நாள்பட நாள்பட சரியாகும். இதுக்காக ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப நேரம் எல்லாராலையும் செய்ய முடியாது. கை கால்லாம் கொஞ்சம் நடுக்கமாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டென் மினிட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பத்து பத்து நிமிஷமாக முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செஞ்சோம்னாக்கா இது நமக்கு நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். அந்த வலி வந்து நாள்பட நாள்பட சரி, அந்த வலியே இல்லாத அளவுக்கு போயிடும். எவ்வளோதான் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டா கூட அதனால் சைடு எஃபெக்ட் வரும், பக்க விளைவுகள் நிறைய வரும். பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ரீசனில் வந்து நிற்கும் நமக்கே தெரியாமல். ஸோ இந்த மாதிரி இது பண்ணிங்கனாக்கா நமக்கு கொஞ்சம் டைம் மட்டும் நம்ம ஒதுக்கினா போதும். நமக்கு உடம்புக்கு இது தேவை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதுக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கி நம்ம பண்ணோம்னாக்கா ரொம்ப நம்ம உடம்புக்கு நல்லாயிருக்கும். எவ்வளோ காலம் வாழ்கிறோமோ தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் இருக்கிற வரைக்கும் நோய் இல்லாமல் மருந்து மாத்திரை இல்லாமல் வாழ்ந்தால் அது எல்லாருக்கும் சந்தோஷம் தானே, யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் வாழ்கிறதுங்கிறது. ஸோ இதில் இந்த முத்திரைகளை வந்து நான் பர்சனலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ப பண்ணிகிட்ருக்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங்கில் ஒரு டென் மினிட்ஸ் செய்யுங்க, டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆனால் இது செய்யணும் கண்டினியூட்டியாக. ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் பண்ணி பத்மாசனம் போட்டு தான் உட்காந்து தான் செய்யணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கால் மடக்கி உட்காந்து தான் இதை முதிரையை வந்து நம்ம செய்யணும். செஞ்சிங்கனாக்கா காலையில் ஏர்லியராக மெயினாக செய்யுங்க. ஒரு உங்களுடைய இதை பொறுத்து, உடல்நிலையை பொறுத்து ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ அதை நம்ம வந்து பண்ணிக்கலாம். நிறைய எஃபெக்ட், நல்ல ஒரு இது கிடைக்குது இதில். நான் வந்து ரெகுலராக இந்த இதை வந்து முதிரையை வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த முதிரை பற்றி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எடுத்தோடனே எந்த இதுவும் ஒரு ரிசல்ட் கொடுத்துடாது. பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நாள் பட நாள் பட நீங்களே அதை ஃபீல் பண்ணுவீங்க, ஓகே இது நல்லா வருது அப்படிங்கிறத பற்றி. வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் அல்லது முதுகில் பேக் பெயின் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து ஓரளவுக்கு இதுவாக இருக்கும். இன்னும் நாள் ஆகும், நாள் பட நாள் பட தான் இது கொஞ்சம் கேட்கும். பார்த்தீங்கன்னாக்கா ஆனால் இந்த இதில் பார்த்திங்கன்னா இந்த மூணு விரலும் ஜாயிண்ட் வந்து கரெக்டாக பாயிண்டில் நிற்கணும். அதை நம்ம வேறு எதையோ டிவியோ அல்லது வேறு ஏதோ விஷயங்களை பார்த்துக்கிட்டோ நம்ம இதை செஞ்சோம்னாக்கா கான்சன்ட்ரேஷன் இதில் வராது. அதனால தான் சொல்கிறது, எதுவுமே பார்க்காம அமைதியான ஒரு சூ சூழ்நிலையில் உட்காந்து பண்ணுறதுக்கு ஏர்லி மார்னிங் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அல்லது ஈவினிங் டயத்தில் ஒரு நாலு டு ஃபைவ் ஃபோர் டு ஃபைவ்க்குள்ளார இது மாதிரி பண்ணிங்கனாக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதில் மெயின் வந்து இந்த மூணு விரல் வந்து ஜாயிண்டு, இந்த மூணும் வந்து கரெக்டாக ஒன்று போல் அந்த இதில் புள்ளியை தொட்டுட்டு இருக்கணும். அப்போ தான் இது வந்து நமக்கு எஃபெக்டாக இருக்கும். ரெண்டு வை கையிலையுமே செய்யணும். ரெண்டு விரல்ல ரெண்டு கைகள்லையும் நம்ம இதை வந்து செஞ்சே ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you. Bye.